Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய Sharjah milk shake எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மில்க் ஷேக் செய்கிறதுக்காக இப்போ நம்ம இதில் அரை லிட்டர் பாலை அப்படியே நான் ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஃப்ரீசரில் இருக்கிற பாலை எடுத்து இது போல் உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, ரெண்டு நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட காஃபி பவுடர் எந்த பிராண்ட் இருக்கோ அந்த காஃபி பவுடர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரை மூடிட்டு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பராக நமக்கு Sharjah milk shake ready ஆகிடுச்சு. எவ்வளோ சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த மில்க் ஷேக் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.